ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இயற்கையான முறையில் எப்படி ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்கும், அதே மாதிரி ஹேர் ஸ்பிட்டன்ஸ் இருக்கும், அதே மாதிரி முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஹேர் ஆயில் வந்து நீங்கள் தயாரித்து பாருங்கள். வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்க. எப்படி எவ்வளோ நம்ம வந்து எடுத்துக்கிறோம், நம்ம எவ்வளோ ஆயில் எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அதுக்கு தகுந்த அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வீட்டிலேயே இது மாதிரி ரெடி பண்ணி தயாரித்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்காதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச மருதாணி இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ இருக்குங்க இல்லையா, அந்த செம்பருத்தி பூவையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நம்மளோட முடியோட வேர் கால்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்புக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. நல்ல வழுவழுப்பு தன்மை கொடுக்கக்கூடியது, நல்லா ஷைனிங்காக முடி வளர்றதை ஊக்குவிக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையுமே வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு கற்றாழை எடுத்துக்கிறோம். அந்த கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியதுன்னு சொல்லலாம். நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஹீட் இல்லைன்னாவே வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். அந்த இந்த நம்ம கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது, முடியையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக வளர வைக்கக்கூடியது தன்மை வந்து இந்த கற்றாழைக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி செம்பருத்தி இலைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து ஷைனிங்காக வளர வைக்கக்கூடிய தன்மை வந்து செம்பருத்தி இலைகளுக்குமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சிறப்பையும் கொஞ்சமாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணி காய்ச்சிறப்ப நல்லா உறுதித்தன்மையை கொடுக்க கொடுக்கறதுக்கு இந்த முருங்கைக்கீரை யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. தேங்காயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஒரு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை வந்து வேர்க்கால்கள்லேருந்து இன்னும் அந்த முடியோட எண்டு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உறுதித்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பொருட்களையும் மருதாணி இலைகள், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, தேங்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நம்ம எல்லாருமே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை வந்து நம்ம அந்த தோலை சீவிட்டு நம்ம வந்து நல்லா அலசி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா சேராதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு தன்மை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலை வந்து பார்த்திங்கன்னா நீக்கிட்டு நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம்னு சொன்னோம். நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பொருட்களையுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து நான் ஒரு பொருள் ஆட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணி இருக்குல்ல, நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடியோட வேர்க்கால்கள்லேருந்து நுனி வரைக்கும் அந்த ஹேர் ஸ்பிட்டன்ஸ் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து அந்த கஞ்சி தண்ணி இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேயே செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ எண்ணெய் நம்ம எடுத்துக்கிறோமோ, எவ்வளோ ஆயில் வந்து நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த ஆயிலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடலாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக இருக்கிறப்ப ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா சுண்டி பிரிஞ்சு வரணுங்க. அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எல்லாமே அதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் வந்து அந்த எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கொதிக்க வர கொதிக்கணும். இந்த hair oil வந்து நீங்கள் நம்பலைனாலும் கூட ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெகுலராக ஆனால் யூஸ் பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கணும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு கெமிக்கலுமே இதில் இல்லை. ஸோ அதனால் நமக்கு வந்து எந்த ஒரு தீங்குமே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். நார்மலாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஆயில் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இந்த hair oil வந்து பார்த்தோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உடனே எடுத்து வடிகட்டிடக்கூடாது. அந்த எண்ணெயை வந்து நம்ம டூ டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக அப்படியே வச்சிடலாங்க. நல்லா நம்ம அரைச்சி பேஸ்ட்டெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, நல்லா கொதி வந்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா சுண்டினதுக்கப்புறம் அந்த எல்லா எசன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா மிங்கிள் ஆகணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு நம்ம அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்து, சுத்தமான கிளாத் எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எண்ணெயை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம வந்து இயற்கையான நேச்சுரலான பொருட்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த கலர், அதோட திக்னஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா சுண்ட காய்ச்சினதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம வந்து பிழிஞ்சு நம்ம சுத்தமான எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து தயாரிக்கலாம். நம்ம வந்து நிறைய காசு போட்டு வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து ஹேர் ஃபால் இல்லாமல், ஹேர் ஸ்பிட்டன்ஸ் இல்லாமல் நம்மளோட நல்ல உறுதியான ஒரு கூந்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. பாருங்கள், இதோட கலரை வந்து எப்படி க்ரீன் கலராக எவ்வளோ திக்கான ஒரு ஆயிலாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான பொருட்களை வச்சு நம்ம தயாரிச்சிருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணலாங்க. நம்ம எல்லா எல்லா நம்ம எடுத்துக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்படி காட்டன் கிளாத்தில் வச்சு எடுத்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம்லாம் போயிடும் இல்லைங்களா. அதுக்கப்புறமா கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து தண்ணி எதுவுமே நம்ம ஆட் ஆட் பண்ணக்கூடாது. அந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, சாப்பாடு வடித்தோம் இல்லையா, சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணியை தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மித்தபடி வந்து இப்போ நம்ம தண்ணி எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. அப்படியே நம்ம அரைச்சி காய்ச்சின எண்ணெய் தான் பாருங்கள். எவ்வளோ திக்னஸாக, எவ்வளோ பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய்ச்சின இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட நம்ம ஆயில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வீ மீதம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து இன்னும் கூட லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த ஆயிலில் வந்து இந்த ஆயில் வந்து கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் நம்ம இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் இருக்குது அப்படின்னா அந்த வெந்தயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ்மெரி லீஃப் லீவ்ஸ் இருக்குல்லைங்க, அந்த ட்ரையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த லீவ்ஸ் ட்ரை ரோஸ்மெரி லீவ்ஸ் இதில் நம்ம நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் இருக்குது இல்லைங்களா, அந்த கருஞ்சீரகமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெட்டி வேர் இந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் வந்து ஊற வச்சு டேரெக்டாக நம்ம இதில் போட்டு வச்சு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் இன்னும் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லலாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நரைமுடி இருக்குது, நிறைய ஹேர் ஃபால் இருக்குது, நிறைய டேண்ட்ரஃப் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவங்க இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் தயாரித்து ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் இருக்கவே இருக்காதுன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் ஓரியன்டான வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். சேனல் பேஜில் போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருட்களோட பெனிஃபிட்டுமே, எதெல்லாம் சாப்பிட்றது நம்ம உடலுக்கு நல்லது, எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.